அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். எல்லாம் வல்ல Allah ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, Ramadan உடைய மாதத்தில் நாம் நோன்பு நோக்கும் போது இரண்டு நேரங்கள் முக்கியமான நேரங்களாகும். அதில் ஒன்று அதிகாலை சஹருடைய நேரத்தில், அதாவது சுபகுக்கு முன்னால் உள்ள நேரத்தில் நாம் நோன்பை ஆரம்பிப்பதற்காக உண்ணக்கூடிய உணவு சஹர் உணவு என்று நாம் இதற்கு சொல்வோம். சஹர் என்பது அந்த நேரத்தினுடைய பெயராகும். அந்த நேரத்தில் சாப்பிடுகிற சாப்பாடு என்பதனால் அதற்கு சஹர் உணவு என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, நாம் பிடித்த நோன்பை விடக்கூடிய டைம், அதை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய நேரம் மஹரிபுடைய அதானுடைய நேரம், நோன்பு திறக்கக்கூடிய நேரம். இந்த ரெண்டு நேரத்துக்கும் தனியான சிறப்புகள் இருக்கிறது. இந்த ரெண்டு நேரம் பற்றியும் ஹதீஸ்களிலே சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹருடைய உணவை பரக்கத்தான உணவு என்று சொல்கிறார்கள். நீங்கள் சஹர் உணவு சாப்பிடுங்கள், அதில் பரக்கத்து இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் சாப்பிடுகிற போது யாராவது வந்தால் இந்த பரக்கத்தான சாப்பாட்டிலே நீங்களும் பங்கெடுங்கள் என்று சொல்வார்கள். பரக்கத் என்றால் அதில் அபிவிருத்தி இருக்கிறது என்பது அர்த்தமாகும். ஆம், Allah வுடைய அபிவிருத்தி இந்த சஹர் உணவில் இருப்பதை நாங்கள் இயல்புலேயே அன்றாடம் அனுபவித்து பார்க்கிறோம். ஏனைய நாட்களிலே காலையிலே ஏழரை எட்டரை ஒன்பது மணிக்கெல்லாம் காலை சாப்பாடு சாப்பிட்டு விட்டு பதினொன்று பதினொன்றரை ஆகிற போது ஒரு டொய் சாப் டீ குடிக்கவில்லை என்றால், ஒரு சோட்டி சாப்பிடவில்லை என்றால் எங்களால் இருக்க முடியவில்லை என்று சொல்கிறோம். ரெண்டு மணி ரெண்டரை மணி ஆகிவிட்டால் தலை குத்துகிறது, சாப்பிடாமல் இருப்பதனால் தலை வலிக்கிறது என்று சொல்கிறோம். ஆனால் சஹர் சாப்பிட்டு விட்டு மஹ்ரிபு வரைக்கும் நாம் தாக்கு பிடிக்கிறோம். வயது வந்தவர்கள் மட்டுமல்ல, எங்கள் வீட்டு எட்டு ஒன்பது வயது பிஞ்சுகள் கூட சஹர் சாப்பிட்டு விட்டு இரவு ஆறரை மணி வரைக்கும் எதையுமே உண்ணாமல் பருகாமல் தாக்கு பிடிக்கிறார்கள் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று அது பரக்கத் நிறைந்த உணவுதான். அந்த உணவு என்கிறது சிறப்பான ஒன்று. ரெண்டாவது, நாம் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம், நோன்பு திறக்கக்கூடிய அந்த உணவு, இந்த நேரத்தில் உள்ள சிறப்பு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே ஒரு அடியான் கேட்கக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படும் என்கிற கருத்தை சொன்னார்கள். அந்த நேரம் சிறப்பு பெறுகிறது.
அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோம்பாளிக்கு இரண்டு விதமான மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. அதில் ஒன்று நோன்பு திறக்கும் போது அவனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது, நாளை மறுமையிலே தான் நோற்ற நோன்பினுடைய நன்மையை அவன் மறுமையிலே காண்பான். அப்போது அவனுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, பேரானந்தம் ஒன்று ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு நாளில் சுமார் பதினாலு மணி நேரங்கள், பதினைந்து மணி நேரங்கள் எதையுமே உண்ணாமல் பருகாமல் இருந்துவிட்டு நோன்பு திறப்பதற்கான உணவுகளை முன்னால் வைத்துக்கொண்டு அந்த நேரம் எப்போது வரும் என்று கடிகார முள்ளையும் வானொலியிலே வாங்கு சத்தத்தையும் கேட்பதற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் அந்த நேரத்தில் படக்கூடிய மகிழ்ச்சி இருக்கிறது, அது இயல்பானது என்று அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இந்த மகிழ்ச்சியான சந்தர்ப்பம் இந்த ரெண்டுமே சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நோன்பு நோக்கக்கூடிய ஒருவருக்கு நோன்பு பிடிப்பதற்கான சகருடைய உணவை வணங்குவதனுடைய சிறப்பையும், நோன்பு பிடித்த ஒருவருக்கு நோன்பு திறப்பதற்கான அந்த ஏற்பாட்டை செய்வதனுடைய சிறப்பையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் ஃபத்தர சாயிமன், யார் ஒரு நோம்பாளிக்கு நோன்பு திறக்க வைக்கிறானோ அவனுக்கு அந்த நோம்பாளிக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மையை Allah கொடுக்கிறான். ஆனால் அதற்காக அந்த நோம்பாளியினுடைய நன்மைகள் எதையுமே Allah குறைத்து விட மாட்டான். நீ பத்து பேருக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்தால் அந்த ஏற்பாடு பிரமாண்டமாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. அது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலிலே செய்யப்பட வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் பச்சை தண்ணியும் ஈச்சப்பழத்தை கொடுத்தாலும் அது நோன்பு திறப்பதற்காக செய்த ஏற்பாடுதான். Allah உங்களுக்கு வளத்தையோ வாய்ப்பையோ தந்திருந்தால், பொருளாதாரத்திலே அல்லாஹு தாலா உங்களுக்கு அபிவிருத்தியை தந்திருந்தால், நோம்பாளியினுடைய மனம் குளிரக்கூடிய விதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி அந்த நோன்பு பிடித்தவனுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே நீங்கள் அவனுக்கு நோன்பு திறப்பதற்கான ஏற்பாட்டை செய்தால் அவன் பிடித்த நோன்புக்கு Allah அவனுக்கு என்ன நன்மையை கொடுக்கிறானோ அதே நன்மையை உங்களுக்கு தருவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆனால் அதற்காக அந்த அவனுடைய நன்மையில் எதுவுமே குறையாது என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி, இமாம் அல்பானி இது போன்ற மற்றும் பல அறிஞர்களும் சஹி என்று கூறியிருக்கிறார்கள். சில அறிஞர்கள் இந்த ஹதீஸினுடைய தரத்திலே மாற்று கருத்து கூறியிருந்தாலும் சிலர் இதை ஒட்டி வந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அறிவிப்புகளை வைத்து இந்த ஹதீஸ் சவாய்துகளின் அடிப்படையில், அதற்கான துணை சான்றுகளின் அடிப்படையில் ஆதாரத்துக்குரியது என்கிற கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு வாழ்வின் வளங்களை தந்திருந்தால் இந்த நோன்பு திறக்கக்கூடிய, நோன்பு பிடித்திருக்கிறவர்கள் நோன்பு திறப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்யலாம்.
இதிலே மக்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது, ஒரு ஆசை இருக்கிறது. அதனால் இங்கு நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகள் பலராலும் பலவிதமாக நடத்துகிறது. அரசியல் கட்சிகள் ஏற்பாடு செய்கின்றன, அரசியல் தலைவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள், பெரிய பெரிய கம்பெனிகள் ஏற்பாடு செய்கின்றன, நாடுகளுடைய தூதரகங்கள் ஏற்பாடு செய்கின்றன. இப்படி ஒவ்வொரு ரகத்திலும் இஃப்தார் ஏற்பாடுகள் நடக்கிறது. இந்த ஹதீஸினுடைய ஆர்வம் ஊட்டப்பட்ட காரணத்தினால் அரபு நாடுகளிலிருந்து பல தனவந்தர்களும் இஃப்தார் ஏற்பாடு செய்யுங்கள் என்று பணத்தை வாரி இறைக்கிறார்கள். நிறைய இதற்காக செலவு செய்யப்படுகிறது. இன்று குடும்ப இஃப்தார்கள் என்று ஏராளமாக இந்த நடை வந்து நடைமுறை வந்திருக்கிறது. ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, சஹருக்கான ஏற்பாடு என்கிறது யாராலும் பெரும்பாலும் செய்யப்படுவதில்லை. சில மஸ்ஜிதுகளிலே Ramadan உடைய கடைசி பத்திலே பள்ளியிலே முழுமையாக கியாமுல்லைல் நடக்கும். அங்கு சில இடங்களிலே சஹருக்குரிய ஏற்பாடு நடைபெறுகிறது. ஆனால் நிறைய ஏழைகளுடைய வீடுகளிலே ஒழுங்காக சஹர் சாப்பிட முடியாதவர்கள் இருக்கிறார்கள். பல்கலைக்கழகங்களிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், வீட்டிலே கொடுக்கக்கூடிய செலவுக்கான பணம் போதாது என்கிற நிலையில் இருக்கிறவர்கள் சஹருடைய சாப்பாடையும் சாப்பிட்டு இஃப்தாருக்கான ஏற்பாடுகளையும் தங்களால் செய்து கொள்ள முடியாதவர்கள் நிறைய இப்போது கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சஹர் விஷய நோன்பு திறக்கிற இஃப்தாருடைய விஷயத்திலே கவனம் செலுத்தக்கூடிய யாரும் சஹருடைய விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறோம். சஹருடைய சாப்பாட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தான சாப்பாடு என்று சொன்னார்கள், பரக்கத்தான உணவு என்று சொன்னார்கள். ஏன் நாம் அதில் கவனமற்றிருக்க வேண்டும்? நோன்பு பிடித்தால் தானே நோன்பு திறத்தல் என்கிறது ஒன்று வரும். அப்ப நோன்பு திறப்பதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தால் நோன்பு பிடிப்பதற்கு அதை விட அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து தானே ஆக வேண்டும். நோன்பு திறத்தல் என்று சொல்கிற போது வெறுமனே ஒருவர் தண்ணீரை குடித்தாலும் நோன்பை திறந்தவர் ஆகுவார். ஆனால் சஹர் சாப்பாடு ஒழுங்காக ஒருவர் சாப்பிட்டால்தான் அவர் அன்றைய நோன்பை உற்சாகமாக பிடிக்கக்கூடிய வலுவை பெறுவார். அதன் பிறகு அவர் நோம்போடு இயங்கக்கூடிய ஆற்றலை பெறுவார். சஹர் உணவு அவருக்கு சரியாக கிடைக்கவில்லை என்றால் நோன்பில் பலகீனப்படுவார். அப்படி என்றால் இஃப்தாரை விட அங்கு சஹர் உணவினுடைய முக்கியத்துவத்தை வலுவூட்டக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் உணவை ஒன்றாக இருந்து சாப்பிட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அறிவிப்புகள் இருக்கிறது. ஸைத் இப்னு தாபித் ரலியல்லாஹு அவர்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹர் உணவு சாப்பிட்டோம், பிறகு தொழுகைக்காக பள்ளிக்கு சென்றோம் என்று சொல்லக்கூடிய கருத்துக்களை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். சஹர் உணவு சாப்பிடுகிற போது இந்த பரக்கத்தான உணவிலே வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இதெல்லாம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால், சஹர் உணவு சில நேரங்களிலே ஒன்றாக இருந்து சாப்பிட்டிருக்கிறார்கள், பலர் ஒன்றாக இருந்து சாப்பிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை இந்த ஹதீஸ் ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். ஆக இதிலே நாம் கவனம் செலுத்த அறிஞர்களும், அதாவது பொருளாதார வளம் உள்ளவர்களும் இதிலும் கவனம் செலுத்த வேண்டும். இஃப்தார்கள் சில நேரங்களில் ஆடம்பரமாக நடக்கிறது.
அவரவர் வசதிக்கு ஏதோ செய்கிறார் என்றால் அது அவரவரை பொறுத்தது. ஆனால் எத்தனையோ ஏழைகளுடைய வீட்டில் சரியாக சகர் சாப்பிட முடியாதவர்கள் இருக்கிறார்கள், அதற்கான வளம் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த பகுதியிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். எப்படி இஃப்தாரில் கவனம் செலுத்துகிறோமோ அதே போன்று சகரிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஆரம்பகால அறிஞர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். சில அறிஞர்கள் தனியாக அவர்கள் நோன்பு திறந்ததில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். வீட்டிலே அவர்கள் தனியாக நோன்பு திறக்க வேண்டி வந்தால் நோன்பு திறக்கிற உணவை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு வந்து விடுவார்கள். பள்ளியில் இருக்கிறவர்களோடு சேர்ந்து நோன்பு திறப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். சில அறிஞர்கள் தனியாக நோன்பு திறந்ததே இல்லை, தங்களோடு ஏழைகளையோ அனாதைகளோ சேர்த்துக் கொள்வார்கள் என்கிறதை பார்க்கிறோம். ஆக இந்த நோன்பு திறத்தல், சகர் செய்தல் என்கிற விஷயத்திலே அடுத்தவர்களை கவனத்தில் கொள்தல் என்கிற முக்கியமான ஒரு பகுதி இருக்கிறது. இதிலே நாம் குறிப்பாக இஃப்தாருடைய விஷயத்திலே ஓரளவு சமுதாயத்திலே ஆர்வம் பிறந்திருக்கிறது. பல கூட்டு இஃப்தார்கள் நடைபெறுகிறது. அதிலே வந்து மற்றவர்களை நாம் நோன்பு திறக்க செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சஹருடைய விஷயத்திலே எங்களிடத்திலே அந்த ஆர்வம் ஊட்டப்படவில்லை என்கிற காரணத்தினாலோ என்னவோ சஹர் விஷயத்தில் யாரும் கவனம் செலுத்தாத ஒரு நிலை இருக்கிறது. எனவே இஃப்தாரிலே நாம் எப்படி கவனம் செலுத்துகிறோமோ, பிறரை நோன்பு திறக்க செய்வதிலே எங்களுக்கு நன்மை இருக்கிறது என்கிற விஷயத்தில் எப்படி நாம் ஆர்வம் கொள்கிறோமோ, அதே போன்று பிறரை நோன்பு பிடிக்கிறதுக்கான உணவை உண்பதற்கான ஏற்பாட்டை செய்வது, அதற்குரிய வழிமுறைகளை காட்டிக் கொடுப்பது, இல்லாதவர்களுக்கான அதுக்கான உணவுகளை கொடுப்பது போன்ற விஷயங்கள் ஊடாகவும் நாம் இந்த நன்மையை தேடிக்கொள்ள வேண்டும் என்கிறதிலே ஆர்வம் கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பிற சகோதரர்களை நோன்பு திறக்க செய்து அதனூடாக இந்த நன்மையை பெற்றுக் கொள்வதற்கும், நோன்பு பிடிப்பதற்கு சிரமப்படக்கூடிய ஏழைகளை கண்டறிந்து அவர்கள் சரியான முறையிலே சகர் உணவை உண்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதின் ஊடாகவும் நாம் நன்மையை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக ஏழைகளுக்கு செய்வது சிறப்பானது. அதாவது ஏழைக்கு உணவளித்தல் என்கிறது இஸ்லாத்தின் சிறந்ததொரு பகுதி. பசித்தவருக்கு உணவளித்தல் என்கிறது இஸ்லாத்தின் மிகப்பெரிய புண்ணியம் என்கிறதை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் உணவளிப்பது அதாவது சொர்க்கத்துக்கும் எங்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த அக்கபா என்கிற பள்ளத்தை தாண்டச் செய்வதென்ற வழி என்று எங்களுக்கு மார்க்கம் சொல்லியிருக்கிறது. எனவே அடுத்தவர்களுக்கு இஃப்தார் செய்விக்கக்கூடிய இந்த விஷயத்திலும் சகர் உணவுக்கான ஏற்பாட்டை செய்து கொடுக்கிற விஷயத்திலும் அவரவர் அவரவருடைய வசதிக்கும் வளங்களுக்கும் ஏற்ப முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல Allah ஜல்லஷானஹு தஆலா அதற்கான வாய்ப்பை தந்து இந்த புனித Ramadan இன் எல்லா விதமான பரக்கத்துக்களையும் பெற்றுக்கொள்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌபிக் செய்வானாக. வாஹிரு தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.